இப்போது அவையதாடி யாரோ வருவது போல் தெரிகின்றது.
யாருன்னு பார்க்கணும்.
பேரரட்சியாக இருக்கிறது. ஒண்ணுமே புரியவில்லை.
வருஷம் வருஷம் பார்க்கலாம். வரட்டும்.
ஏய்,
அண்ணாண்டி இன்னாண்டி என்ன கீழே போட்டு என்ன கேடு கிடக்குறாங்களா?
வந்திருப்பது யாரு நீ கேள்றா?
யாரு யார் பார்?
யார் பாரா? தாய் யார்?
நீ யார்? எங்கிருந்து வந்திருக்கிற?
தாய் ஊர் என்ன?
உன் ஊர் என்ன? உன் பேர் என்ன? விளக்கத்தை சொல்லு.
விஜயபுரம் நாடு.
அதான் விஜயபுரி நாடா?
விஜயபுரம் நாடு. விஜயசேகர மன்னருக்கு படை தளபதியாக கார் கோடன் வந்திருக்க சொல்றான்.
ஐயா, விஜயபுரி நாடா? விஜயபுரி மன்னர் அவருடைய மகனா? கார் கோடகனா? கார் கோடகன்.
ஏய், விஜயபுர நாட்டு மன்னர் யார் தெரியுமா? பேரரசன்.
பேரரசர்.
அந்த விஜயபுர நாட்டு மன்னருக்கு நான் சிற்றரசன். என் நான் மட்டும் இல்ல, நிறைய நாட்டு மன்னர்கள் சிற்றரசர்கள்.
ஆமாங்க.
அதனால் பகுதி மனு கேட்க வந்திருப்பான் தெரிகிறது.
அப்படியா? வரி பணம் கேட்கறதுக்கு வந்துக்கிறாங்க.
வந்தது வராதமாக துள்ளி குதிக்கிறாய். என்ன ஆச்சரியமாக இருக்கிறது.
எதுக்கு வந்துக்கிறீங்க?
மயிரை கூட வந்துக்கிறேன்டா. வரி கொடுடா உனக்கு. ஏய், உன்னுடைய மன்னரை வரி பணத்தை செலுத்தணும்டா.
வரி பணத்தை கேட்க வந்தாயா?
என்னடா?
வானம் கட்டவனே. வானம் பொழிகிறது, மழையை பெய்கிறது, வெயில் காய்கிறது. நடு நட்டாயா, ஏத்து நட்டாயா, ஏர் வெய்தாயா, களை வைத்தாயா, நீ நாட்டு பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா? நீ மாமனா மச்சானா? யாரை பார்த்து வரி பணத்தை கேட்க வந்திருக்கிறாய்?
விடாதா.
துஷ்டா துர்மார்கா.
விடாதடா அவனை.
அந்த கத்தி எடுக்க நான் பாத்துக்கிறேன் அவனை. நீ கம்முனு இரு, நான் பாத்துக்கிறேன் அவனை.
தாய் சிற்றரசன் அவனோட வேலை செய்யறானே.
ஏய்,
தமிழ்நாட்டில் அவனுக்கு பேர் இருந்தால் பேரரசன் வேலை செய்கிறான்.
ஆமா ஆமா.
எப்படி இருக்கும்? வெட்றா அவனை.
ஐயா கொடுங்க, கத்தி கொடுங்க, முதல்ல கத்தி கொடு. குடு, குடு.
குதிக்கிற மாடு பொய் சுமக்காது.
ஏய் வரி பணம் கொடுக்க முடியுமா முடியாதடா?
சிற்றரசர் என்று உங்களுக்கு கேவலமாக போய்விட்டதா?
ஆமாடா.
பேரரசரா?
ஆமாடா.
மானங்கெட்டவனே, படைத்து கேட்க வந்திருக்கிறாய் நீ. தாய், என் உடல் உனக்கு தெரியாது. நன்றி கெட்டவனே, நாடோடியே. டிக்கி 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 டிக்கி.
ஏய், டக்கு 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 டக்கு, அட டக்கு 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 டக்கு.
டேய், என்ன பார்த்து இப்படி கேட்டியா?
என்னடா? ஆமாடா.
அட உம்மா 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 உம்மா, அட உம்மா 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 உம்மா.
ஏய், என்னைய கேட்டியா நீ? அட உங்க பெரியம்மா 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 பெரியம்மா, அட பெரியம்மா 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 பெரியம்மா.
டாய், என்ன பார்த்து இப்படி கேட்டு விட்டாயா? டாய், உங்க அக்கா உங்க அக்கா உங்க அக்கா உங்க அக்கா உங்க அக்கா உங்க அக்கா உங்க அக்கா, அட உங்க அக்கா உங்க அக்கா உங்க அக்கா உங்க அக்கா உங்க அக்கா உங்க அக்கா உங்க அக்கா.
ஏய், என்னைய கேட்டியா? அட உங்க தங்கச்சி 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 தங்கச்சி, உங்க தங்கச்சி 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 தங்கச்சி.
டாய், என்ன பார்த்து இப்படி கேட்டு விட்டாயா? டாய் துஷ்டா துருமாருகா, அட உங்க சித்தி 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 சித்தி, அட உங்க சித்தி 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 சித்தி.
ஏய், எங்க சித்திய கேட்டியா நீ? அட ngொத்த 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 ngொத்த, அட ngொத்த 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 ngொத்த.
டாய், இப்படியா கேட்டு விட்டார்? யுத்தம் செய்ய இத்தனத்தில் நத்தி வந்த வீரனே, சுத்திய வரித்தெறிவ சத்தியமா வீரனே, அஞ்சிடாது வீரனே, அசைக்க முடியாதடா. ஆதியான எங்கிருந்து ஆசை என்று ஓதடா, கொண்டு விட்டதாக நீ கூறிடத்தகாதடா. கொட்டடிக்க வந்தனால் இந்த நாட்டு காவல்காரன் நானடா. வீரம் வீரம் இருந்தால் எடுவாளை எடுவோ.
ஏடா மச்சான், வாடா டேய், நம்ம ஏன்டா சண்டை போட்டுக்கணும்?
மச்சான் சகலபாடி சித்தாத்தா புள்ளியா பெரியாத்தா புள்ளியா எதையா நம்ம ஏன்டா சண்டை போனா?
சொல்றாப்பா பங்காளி. என்னடா அவனுக்கு மொதல் மட்டும் போட்டுடா.
நமக்கு ஏன்டா மீன் குழம்பியா?
இல்லடா கருவாடு குழம்பு.
அவனுங்க ரெண்டு பேரும் எப்படின்னா வெட்டி மோதி எவனா ஒருத்தன் சாப்பிட்டான், நமக்கு என்னடா வந்ததுயா?
அதான் சரி விடு மச்சான்.
விட்றா டேய் சகலபாடியா, கம்னுறா.
ஏய், எழுந்துரு எழுந்துடுறா.
என்ன என்ன இரு இரு
என்னங்க?
இரு, என்ன
ஏய், உன்னுடைய வீரம் போல போய்விட்டது.
என்ன இருங்க.
அவனை அடிச்சிட்டு வாடான்னா.
போறோம் போல சாமாத்தியமா யோசனை பண்ண. நீ என்ன கிழமை?
இன்னைக்கா? இன்னைக்கு என்ன சனிக்கிழமை?
சனிக்கிழமை சண்டை போட மாட்டேன். சனியோ சனி முச்சி நாள்,
அடடே, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை,
நாய்ப்படாத நாள், தீப்பட்ட நாள், செவ்வாவோ அவ்வான்னு சொல்லுவாங்க.
புதன்கிழமை,
புத்துல இருக்கிற பாம்போட வெளியே வராது.
வியாழக்கிழமை,
விசாயினோ கசாயினோ சொல்லுவாங்க.
வெள்ளிக்கிழமை, அப்ப என்னைக்கு தான் சண்டை போடுவா?
வெள்ளியோ கொல்லியோன்னு சொல்லுவாங்க. வாரத்துக்கு 7 நாள் தள்ளு, புது நாள் வெய்யு.
உனக்காக நான் புது நாள் வைக்கிறேன். ஓடுறா அறிவு கட்டவன். ஏய் கற்கொடகா, ஏய், உனக்கு வரி பணமா வேண்டும்? வரி பணம்
வரி பணம் வேண்டாம், கொடுத்தாக வேண்டாம்.
பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன்.
என்ன?
தைரியமா மோது, தைரியமா மோது,
ஏய் பயப்படாத, எனக்கு முன்ன வாடா.
நீ மோது
சைலண்ட் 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 சைலண்ட்
ஏய் இருடா, டேய் டேய் இருடா.
மோது மோது, நான் பார்த்துக்கிறேன், மோது.
டேய் நீ தானே முன்ன வரணும்.
ஆ
சைலண்ட்.
பின்னாடி இது பயப்படாத போ, பயப்படாத போன என்ன அர்த்தம்?
தைரியம் கொடுக்குறேன் உனக்கு.
தைரியமா?
ஆ
எஜமா நீ பாத்துக்க, நீ பாத்துக்க.
எந்த தைரியம் எனக்கு வேணாம்.
நான் பார்க்கறதப்போ
பாரு பாரு பாரு.
டேய் கற்கோடகா, என் நாட்டிலே மழை சரியாக பெய்யவில்லை.
சிற்றரசா பெய்யவில்லை,
குடிமக்கள் அனைவருமே வேதனையோடு இருக்கிறார்கள். இட்ட பயிர் நன்றாக விளையவில்லை.
இருக்கிறார்கள், விளைவில்லை,
ஆகையால் மக்கள் எனக்கு கட்ட வேண்டிய வரிப்பணம் கட்டாமல் போய்விட்டார்கள்.
போய்விட்டார்கள்.
இன்னும் சிறிது காலம் போகட்டும், உங்களுக்கு சேர வேண்டிய வரிப்பணத்தை நானே கொடுத்து அனுப்புகிறேன்.
நீ என்ன பண்ண யார் பண்ண தெரியாது. என் பொண்டாட்டி தாலி தான் அர்த்தம் கட்டி கொடுக்க நாங்க எத்தனை போறோம்.
ஏய் தாயார் இருக்கிற பசங்களா நீங்க?
ஆமாண்டா.
ஏய் யாரை பார்த்து யாரு என்னன்னு நினைச்சிருக்கீங்க?
என்னடா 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 இரு இரு என்ன என்ன என்ன
டேய் டேய் டேய்
ஏய் உங்க அம்மா பாடு,
என்னடா
டேய்
யாரை பார்த்து ஐயா பார்த்து இப்படி கேட்கலாம் மாட்டா உங்க அம்மா. டேய்
என்னடா அவன்?
வாடா, என்னடா செய்யறே?
என்னடா வெளிக்க வந்து வச்சுக்கிடாத.
டேய் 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 வாடா,
ஏய் ஏய் போடா உள்ள போடா.
மோதுனா
இருடா, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், அமைதியா இரு.
நான் பார்த்துக்கிறேன். மோது மோது
நாய் கற்கொடகா, இன்னும் சற்று நாட்கள் போகட்டும், உனக்கு சேர வேண்டிய வரிப்பணத்தை கொடுத்து அனுப்புகிறேன்.
தாய் போகட்டும்,
வந்த வழி பார்த்து போய்விடு.
வந்து போவதா? விடமாட்டேன். இன்று இப்பொழுதே தர வேண்டும் வரிப்பணம். இல்லை என்றால் விடமாட்டேன் உன்னை நான். புரியுதா?
டேய்,
சிக்கத்தில் குகையில் சிக்கிக் கொண்ட குலநரியே, குலநரியே.
உனது அங்கங்களை வெட்டி வெட்டி காக்கைக்கும் கடுகைக்கும் இரையாக்கி விடுவேன். இந்த தேவபால மன்னனை பற்றி உனக்கு தெரியாது.
தெரியாது அல்லவா?
நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். உனக்கு வீரம் இருக்குமையானால், தீரம் இருக்குமையானால் இந்த தேவபாலனோடு நீ மோதி பார்க்க என்று ஆசைப்படுகிறாய்.
ஆசைப்படுகிறானா?
ஏய், விஜயபுரி நாட்டு மக்களுக்கு இன்னும் நீ சேவைகள் செய்ய வேண்டும் ஆசைப்பட்டால் என்னிடத்தில் வந்த தவறு என்று என் பாதத்தில் மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடிவிடு.
ஆசைப்பட்டால் மன்னிப்பதா?
தெரியுமா?
சிற்றரசன் நீ
ஏய்
ஆடா
இருக்க
என்னடா என்னடா?
சொன்னாங்க. ஏங்க அவனை பார்த்தா வாட்டம் சாட்டமாக இருக்கிறான். எனக்கு என்னமோ பயமா இருக்குது.
அதுக்கே டேய்
உனக்கு வேற மூக்கு வேற வந்து போய்க்குது. ஏங்க 2 மாதம் சம்பளம் கொடுக்கணும், குத்துட்டாது போடுங்க.
டேய் டேய், இப்போ நான் கூட சண்டைக்கு போகிறதா இல்லை உனக்கு சம்பளம் கொடுக்குறதா?
எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குதுங்க. ஓ இல்லை 2 மாதம் சம்பளம் இல்லை.
இல்லை போயிட்டு வந்தால் தரேனே.
மோதியா அவனை பார்த்து ரொம்ப வெற்றி போடுவான் போலுக்குதா. நான் எங்கம்மா பயமா 2 மாதம் சம்பளம்.
ஏ அவ்வளவுதானே, 4 மாசமா தர அமைதியா இரு.
போடா டேய் போடா.
ஏய்
தாய் என்னை கண்டால் கிட்டு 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 நாட்டு மக்களே பயப்படுறார்கள்.
மோது மோது மோது.
அப்படி இருக்க சிற்றரசன் நீ மடையா என்னோட மோதி பார்க்க வேண்டாம்.
ஏய் போடா.
மோதி பார்த்தால் உன் சிறவேறு தலைவேறாக ஆக்கிவிடுவேன் நான் உன்னை.
ஏய் அட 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 அட.
ஏய் அடாங்க ஓயா.
அரைப்படாத நீ அறுபடலைக்கு அறிவு அருமை உணர்ச்சி அரை படுகிறதும் அருமை உணர்ச்சி அரை படுகிறதும் உரைப்படி காலாரை உருவை மண்மேலே, உரைப்படி காலாரை உருவை மண்மேலே. அதுக்கு அதற்கா அறுபடலைக்கு அறிவு அதுக்கெல்லாம் அதற்கெல்லாம். ஏய்
மடையா பை, அந்த சிந்தனை செய்ய உனக்கு அந்த முட்டை காட்சி தர்ற வசந்தம் இல்லை பாரதா.
ஏய்,
அந்த சிந்தனை செய்ய உனக்கு அந்த முட்டை காட்சி தர்ற வசந்தம் இல்லை பாரதா. இந்த ஜகத்தில் உள்ளவர்கள் யாவரும் என்ன கண்டவன் தானடா. இந்த ஜகத்தில் உள்ளவர்கள் யாவரும் என்ன கண்டவன் தானடா.
அமைதியா.
வீரம் பிறந்தார் எடுவாய் பார்த்துக் கொள்ளலாம். நீயா நானா வீரன்?
இந்த வீரம் முந்தனுக்கு எந்த வகையில் வந்தது? இந்த வீரம் முந்தனுக்கு எந்த வகையில் வந்தது? அந்த வகையில் பார்க்கலாம் காவலுக்கு
சொல்றாங்க.
பார்க்கலாம் கைக்கிழமை ஜாதகை வேலையில், பார்க்கலாம் கைக்கிழமை ஜாதகை வேலையில். ஏய் போடா.
வாடா, வாடா, வாடா.